Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். இன்றைக்கான திருக்குறள், நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். ஸோ நன்மையும் தீமையும் ஆகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்புகின்ற இயல்புடையவன் ஆளப்படுவான், செயலுக்கு உரியவன் ஆவான் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். ஸோ இதான். ஸோ இன்றோடு வந்து சமூக அறிவியல் 6ஆம் வகுப்பு நிறைவுக்கு வருகிறது. ஓகேவா? ஸோ நாளையிலேருந்து பொது தமிழ் 6ஆம் வகுப்பு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ அப்படியே என்ன பண்ணிக்கலாம், அப்படியே கண்டிப்பாக போய்க்கலாம். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். போயிடலாமா? வாங்க போகலாம். குப்தர்களின் மேலை கடற்கரை துறைமுக நகரம் எது? மேற்கு புறம் இருக்கக்கூடிய கடற்கரை துறைமுக நகரம் எது? குப்தர்களின் மேலை கடற்கரை துறைமுக நகரம் எது? எஸ். ஸோ எல்லாரும் ஒரு லைக் போட்டு ஒரு ஷேர் அடிக்க பார்க்கலாம். ஸோ மங்களூர், மங்களூர், ஓகேவா? தென் குப்தர்களின் கிழக்கு கடற்கரை துறைமுக நகரம். கிழக்கு கடற்கரையில் அதே மாதிரி ஒரு துறைமுக நகரம். ஸோ அது எதுன்னு சொல்லுங்கள். மங்களூர், வாரணாசி, உஜ்ஜயினி, தாமிரலிப்தி. ஸோ இதில் எது வந்து கிழக்கு கடற்கரை துறைமுக நகரம்? தாமிரலிப்தி, தாமிரலிப்தி என்பதுதான் சரியானது. சுங்கர்கள் அமராவதியில் பௌத்த ஸ்தூபிகளை கட்டினர். வியட்நாமில் உள்ள புத்தர் சிலை அமராவதி பாணியை ஒத்திருந்தது. சுங்கர்கள் அமராவதியில் பௌத்த ஸ்தூபிகளை கட்டினர். வியட்நாமில் உள்ள புத்தர் சிலை அமராவதி பாணியை ஒத்திருந்தது.
எஸ், ஸோ ரெண்டு பட்டு தான் சரியானது. சுங்கர்கள் சாகர்கள். ஓகேவா? கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர்கள் யார்? கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர். Welcome welcome welcome. குப்தர்கள். குப்தர்கள். அஜந்தா எல்லோரா பாறை குடைவரை குகைகள் எங்கு காணப்படுகிறது? அஜந்தா எல்லோரா பாறை குடைவரை குகைகள் எங்கு காணப்படுகிறது? மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிரா. சந்திர வியாக்கரணம் என்பது இலக்கிய நூலாகும். குமார சம்பவம் என்பது காளிதாசரின் நூல். இந்த ரெண்டுல எல்லாம் சரியான. சந்திர வியாக்கரணம், குமார சம்பவம். ரெண்டு மட்டும் தான் சரி. ஒன்று வந்து என்ன? அது இலக்கண நூல். இலக்கண நூல். சரியா? குப்தர்களின் அலுவலக மொழி எது? குப்தர்களின் அலுவலக மொழி பாலி, பிராகிருதம், சமஸ்கிருதம் இவை அனைத்தும் குப்தர்களின் அலுவலக மொழி. எஸ், சமஸ்கிருதம் என்பதுதான் சரி. சமஸ்கிருதம். சூரிய சித்தாந்தம் என்பது யாருடைய நூல்? சூரிய சித்தாந்தம் என்பது யாருடைய நூல்? ஆரியப்பட்டர், பிரம்மகுப்தர், வராகமிகிரர், தன்வந்திரி. சூரிய சித்தாந்தம் என்பது யாருடைய நூல்? எஸ், ஆரியப்பட்டர். ஆரியப்பட்டர். சரியா? அந்த யுவான் சுவாங் பயண குறிப்புகள் குப்தர் காலத்து மக்களின் சமூக பொருளாதார மத ஒழுக்க நிலைகளை பற்றி நமக்கு வழங்குகிறது. யுவான் சுவாங் பயண குறிப்புகள். யுவான் சுவாங் மகத ராஜ்யத்தில் மக்கள் மகிழ்ச்சியோடும் செழிப்போடும் வாழ்ந்தனர் என்று கூறினார். இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. யுவான் சுவாங்.
எஸ், இரண்டுமே தவறு, ரெண்டுமே பாகியான். யுவான் சுவாங் கிடையாது, பாகியான். சரியா? பூமி தனது அச்சில் சுழல்கிறது எனும் உண்மையை அறிவித்த முதல் வானியல் ஆய்வாளர் யார்? பூமி தனது அச்சில் சுழல்கிறது எனும் உண்மையை அறிவித்த முதல் வானியல் ஆய்வாளர். ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். எஸ், ஆரியப்பட்டர், ஆரியப்பட்டர். சரியா? அந்த அறுவை சிகிச்சை செய்யும் முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர் யார்? அறுவை சிகிச்சை செய்யும் முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர் சுஸ்ருதர். சுஸ்ருதர். மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற அறிஞர் யார்? மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற அறிஞர் யார்? மருத்துவத்துறையின் புகழ்பெற்ற அறிஞர் சுஸ்ருதர், சரகர், வராகமிகிரர், தன்வந்திரி. எஸ், தன்வந்திரி என்பதுதான் சரியானது. நான்காவது பௌத்த பேரவையை ஸ்ரீநகருக்கு அருகே கூட்டியவர் யார்? நான்காவது பௌத்த பேரவை ஸ்ரீநகருக்கு அருகே கூட்டியவர் யார்? எஸ், கனிஷ்கர். கனிஷ்கர். யாருடைய காலத்தில் காந்தார கலைப்பள்ளி செழித்தோங்கியது? யாருடைய காலத்தில் வந்து காந்தார கலைப்பள்ளி செழித்தோங்கியது? கனிஷ்கர் காலத்தில் தான். கனிஷ்கர். தனதேவன், பெர்சிபோலிஸ், மோகா, இரண்டாம் காட்பீசஸ், இதெல்லாம் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. தனதேவன் வந்து அயோத்தி கல்வெட்டு, பேர்சிபோலிஸ் வந்து நக்ஸ்ரஸ்தம் கல்வெட்டு, மோகா வந்து தட்சசீலம் செப்பு பட்டயம், இரண்டாம் காட்பீசஸ் வந்து நாணயங்கள். சரியா? குஷானர்கள் ஆரம்பகால தலைநகரம் எது? குஷானர்களின் ஆரம்பகால தலைநகரம். எஸ், காபூல். காபூல் தான் ஆரம்பகால தலைநகரம். முதல் சமஸ்கிருத நாடகம் எது? முதல் சமஸ்கிருத நாடகம். முதல் சமஸ்கிருத நாடகம்.
எஸ், புத்த சரிதம். புத்த சரிதம். சாதவாகன வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? சாதவாகன வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர் பூமி மித்திரர், நாராயணர், சுசர்மன், சிமுகா. யார் அடிக்கல் நாட்டினார்? சிமுகா. குஷான வம்சத்தின் மிகவும் புகழ்பெற்ற முதல் அரசியல் மற்றும் இராணுவ தளபதியார்? குஷான வம்சத்தில் மிகவும் புகழ்பெற்ற முதல் மற்றும் அரசியல் இராணுவ தளபதி. அரசியல் மற்றும் இராணுவ தளபதி. எஸ், முதலாம் கட்பீசஸ். கனிஷ்கரை பௌத்த மதத்துக்கு மாற்றியவர் யார்? கனிஷ்கரை வந்து பௌத்த மதத்துக்கு யார் மாற்றினார்? எஸ், அஸ்வகோஷர். அஸ்வகோஷர். புஷ்யமித்திரர் தலைநகரம் எது? புஷ்யமித்திரருடைய தலைநகரம் பாடலிபுத்திரம், உஜ்ஜயினி, விதிஷா, கன்னோசி. புஷ்யமித்திரருடைய தலைநகரம் எது? பாடலிபுத்திரம். பாடலிபுத்திரம். மாளவிகாக்னி மித்திரம் நாடகத்தின் கதாநாயகன் யார்? மாளவிகாக்னி மித்திரம் நாடகம் இருக்குல்ல, அவருடைய கதாநாயகன் யார்? எஸ், அக்னிமித்திரர். அக்னிமித்திரர் தான் அதனுடைய கதாநாயகன். ஜூலியஸ் சீசர் வாழ்ந்த ரோமானிய குடியரசின் சமகாலத்து பேரரசர் யார்? ஜூலியஸ் சீசர் இருக்கார்ல, அவர் அங்கே ஆட்சி பண்ணும்போது இங்கே இந்தியாவில் ஆட்சி செய்த சமகாலத்தை சேர்ந்தவர் யார்? எஸ், குஷானர்கள். குஷானர்கள். குபேரநாகா, துருபசுவாமினி ஆகிய இருவரும் யாருடைய அரசியர்? குபேரநாகா, துருபசுவாமினி இந்த ரெண்டு பேரும் வந்து யாருடைய அரசியர்? இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர். கடோத்கஜர் தந்தை யார்? கடோத்கஜருடைய தந்தை யார்? ஸ்ரீகுப்தரா, முதலாம் சந்திரகுப்தரா, சமுத்திரகுப்தரா? கடோத்கஜர் தந்தை யார்?
ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தர். கல்வெட்டுகளில் மகாராஜா என்று குறிப்பிடப்படுபவர் யார்? கல்வெட்டுகளில் மகாராஜா என்று குறிப்பிடப்படுபவர் யார்? குப்த அரசர். எந்த குப்த அரசர் வந்து மகாராஜா என்று குறிப்பிடப்படுகிறார்? ஸ்ரீகுப்தர் தான் மகாராஜா. சரியா? நாரதர், விசாகதத்தர், பாணர், கர்ஷர் இவங்க எல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். எஸ், பி தான் கரெக்ட். நாரதர் அப்படின்னா வந்து நீதி சாஸ்திரம், விசாகதத்தர் அப்படின்னா வந்து தேவி சந்திரகுப்தம், பாணர் அப்படிங்கிறது வந்து கர்ஷ சரிதம், கர்ஷர் வந்து நாகநந்தா. சரியா? கீழ்கண்ட யார் தற்போதைய வங்காளம் மற்றும் பீகார் பகுதிகளை ஆண்டதாக கருதப்படுகிறார்? கீழ்கண்ட யார் தற்போதைய வங்காளம் மற்றும் பீகார் பகுதிகளை ஆண்டதாக கருதப்படுகிறார்? எஸ், ஸ்ரீகுப்தர் தான் ஸ்ரீகுப்தர். குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யார்? குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர். எஸ், சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர். ஹரிசேனர் யாருடைய அவை புலவர்? ஹரிசேனர் வந்து யாருடைய அவை புலவர்? ஹரிசேனர் இருக்கார்ல, அவர் யாருடைய அவை புலவர்? ஸோ ரொம்ப ஃபேமஸான ஹரிசேனர் யாருடைய அவை புலவர்? ஸோ நாளையிலேருந்து ஜெனரல் தமிழ் 6ஆம் வகுப்பு புத்தகம். சரியா? ரெண்டுமே மாற்றி மாற்றி இருக்கும். சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர். குதுப்மினார் அருகே உள்ள இரும்பு தூண் யாரால் உருவாக்கப்பட்டது? குதுப் மினார் அருகே இருக்கக்கூடிய இரும்பு தூண் வந்து யாரால் உருவாக்கப்பட்டது? விக்ரமாதித்யா. விக்ரமாதித்யா. சரியா? அது சன்கு, வராகமிகிரர், வராச்சி, விட்டல் பட்டர் இவங்க எல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. ஸோ டி தான் கரெக்டு. சன்கு வந்து கட்டடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வந்து வானியல் அறிஞர், வராச்சி வந்து இலக்கண ஆசிரியர், விட்டல் பட்டர் வந்து வித்தைக்காரர். ஓகேவா? காளிதாசர் யாருடைய அவையில் இடம்பெற்றார்? காளிதாசர் வந்து யாருடைய அவையில் இடம்பெற்றார்?
எஸ், விக்ரமாதித்யர். சரியா? இந்தியாவில் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்த முதல் பெண் அரசி யார்? வேலுநாச்சியார், ஜான்சி ராணி, பேகம் ஹசரத் மஹால், ராணி மங்கம்மாள். எஸ், வேலுநாச்சியார். நவரத்தின அறிஞர்களும் புலவர்களும் கலைஞர்களும் யாருடைய அவையை அலங்கரித்தனர்? நவரத்தின அறிஞர்களும் புலவர்களும் கலைஞர்களும். எஸ், விக்ரமாதித்யா அவருடைய அவைதான். சரியா? யாருடைய ஆட்சி காலத்தில் பாகியான் எனும் சீன அறிஞர் india வந்தார்? பாகியான் இருக்கார்ல, அவர் எப்போ யாருடைய ஆட்சி காலத்தில் வந்தார்? எஸ், சந்திரகுப்தா 2 தான் விக்ரமாதித்யா. ஓகே, விக்ரமாதித்யா. உடன்கட்டை ஏறும் முறை குப்தர் காலத்தில் இல்லை. குப்தர் காலத்தில் பலதார மணம் பரவலாக காணப்பட்டது. உடன்கட்டை ஏறும் முறை குப்தர் காலத்தில் இல்லை. இல்லை கிடையாது, இருந்தது. சரியா? ரைட். இரண்டாம் சந்திரகுப்தரின் தந்தை யார்? இரண்டாம் சந்திரகுப்தர் இருக்கார்ல, அவருடைய தந்தை யார்? சமுத்திரகுப்தர் தான் சந்திரன். ஓகேவா? லிச்சாவி என்ற பகுதி எங்கு காணப்படுகிறது? லிச்சாவி அப்படின்னா எந்த பகுதியை லிச்சாவின்னு சொல்லுவாங்க? கங்கை நதியின் வடபகுதி, தென்பகுதி, மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி. எது லிச்சாவி அப்படிங்கிற பகுதி? கங்கை நதியின் வடபகுதி. கங்கை நதியின் வடபகுதி. சரியா? அந்த கீழ்கண்ட யார் சமஸ்கிருத புலவர் அல்ல? கீழ்கண்ட யார் வந்து சமஸ்கிருத புலவர் அல்ல? காளிதாசர், ஹரிசேனர், தன்வந்திரி, வராச்சி. எஸ், தன்வந்திரி. சிரேஸ்தி பிரிவை சார்ந்த வணிகர்கள் மாட்டு வண்டியில் பொருட்களை ஏற்றி வணிகம் செய்தனர். சார்த்தவாகா வணிகர்கள் ஓரிடத்தில் நிலையாக இருந்து வணிகம் செய்தனர். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. சிரேஸ்தி, சார்த்தவாகா.
எஸ், ரெண்டுமே இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கும். சரியா? ஸோ ரெண்டுமே தவறு. கீழ்கண்ட எது இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர் கிடையாது? இரண்டாம் சந்திரகுப்தர் சமுத்திரகுப்தருடைய மகன். ஸோ அவருக்கு என்ன பட்டப்பெயர் வழங்கப்படவில்லை? கவிராஜா. கவிராஜா அவங்க அப்பா பேர். சரியா? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பாடப்பிரிவு எவை? என்னென்ன பாடப்பிரிவுல அங்கே இருந்துச்சு? பௌத்த தத்துவம், யோகா, வேத இலக்கியங்கள், இவை அனைத்தும் நாலந்தா பல்கலைக்கழகத்தில். எஸ், இவை அனைத்துமே இருந்தது. இவை அனைத்தும் இருந்தது. குப்தர்களின் வணிக நகரம் எது? குப்தர்களின் வணிக நகரம் எது? அவர்களின் வணிக நகரம் மங்களூர், வாரணாசி, மலபார், தாமரலிப்தி. இல்லை, எது அவர்களின் வணிக நகரம்? எஸ், வாரணாசி தான் வணிக நகரம். சரியா? சமுத்திரகுப்தர் ஒரு சமண பக்தர். வேதகால சடங்கான குதிரைகளை பலியிடும் வேள்வியை சமுத்திரகுப்தர் நடைமுறைப்படுத்தினார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியா? சமுத்திரகுப்தர் ஒரு சமண பக்தர். ஒரு விஷ்ணு பக்தர். சமுத்திரகுப்தர் வந்து ஒரு விஷ்ணு பக்தர். சரியா? அது பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற வரிகள் எந்த இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளது? பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படிங்கிற வரிகள் எந்த இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளது? எஸ், அகநானூறு. அகநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. கொள்வது மிகை கொளாது, கொடுப்பதும் குறைபடாது என்ற வணிகம் பற்றி குறிப்பிடும் நூல் எது? கொள்வதும் மிகை கொளாது, கொடுப்பதும் குறைபடாது என்று வணிகம் பற்றி குறிப்பிடும் நூல் எது? இப்பெல்லாம் கொஞ்சம் அசந்தான் எல்லாம் முடிச்சு கட்டிடுவாங்க. அப்போ அவ்வளவு நடுநிலைமையோடு வணிகம் செஞ்சிருக்காங்க. கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது. எஸ், பட்டினப்பாலை. வேலுநாச்சியாரின் காலம் 1730 முதல் 1796. வேலுநாச்சியார் 1780ஆம் ஆண்டு சிவகங்கை ஆங்கிலேயரிடமிருந்து மீட்டார். இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்க. இரண்டுமே சரியானது. வால்நிற விசும்பின் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்று சூரியனையும் கோள்களையும் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் எது? வால்நிற விசும்பின் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு. எஸ், சிறுபாணாற்றுப்படையில் தான் சொல்லும். சிறுபாணாற்றுப்படை. உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது. இக்கூற்று யாருடையது? உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது. APJ, Kailash Satyarthi, Annai Teresa, Malala. S, Kailash Satyarthi, Kailash Satyarthi. சரியா? ஸோ 50 கேள்விகள் நிறைவு பெற்றது. ஸோ 50க்கு எத்தனை சரியானது என்பதை கண்டிப்பாக மறக்காமல் உங்களுடைய கமெண்டில் பதிவிடுங்கள். முடிந்தவரை உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம் பொது தமிழில். Thank you, good night.